சாமி பிள்ளையாரை பற்றி ஒரு பாடல். பிள்ளையாரு பட்டியிடா, பிள்ளையாரு சாமியிடா, கூடி வந்து கும்பிடுறோம் நாங்க. நம்பிக்கை நாயகரு தும்பிக்கை நாயகரு எல்லையிலே நிற்கிறீங்க நீங்க. பிள்ளையாரு பட்டியிடா, பிள்ளையாரு சாமியிடா, கூடி வந்து கும்பிடுறோம் நாங்க. நம்பிக்கை நாயகரு தும்பிக்கை நாயகரு எல்லையிலே நிற்கிறீங்க நீங்க. சந்தன வாசம் பூக்கையில் எங்கும் சாமியா நிற்கிற எல்லையில். சந்தன வாசம் பூக்கையில் எங்கும் சாமியா நிற்கிற எல்லையில். பிள்ளையாரு பட்டியிடா, பிள்ளையாரு சாமியிடா, கூடி வந்து கும்பிடுறோம் நாங்க. இப்போ கூடி வந்து கும்பிடுறோம் நாங்க. ஆத்துல மீனாட காட்டுக்குள்ளே மானாட, பிள்ளையாரு பட்டியிலே பிள்ளையாருடா. பூமாலை சாத்துடா மாவிளக்கை ஏற்றுடா, ஆலயமே அலங்கார காட்சியடா. ஆத்துல மீனுடா காட்டுல மானுடா, பிள்ளையாரு பட்டியிலே பிள்ளையாருடா. பூமாலை சாத்துடா மாவிளக்கு ஏற்றுடா, ஆலயமே அலங்கார காட்சியடா. சந்தன வாசம் பூக்கையில் எங்கும் சாமியா நிற்கிற எல்லையில். சந்தன வாசம் பூக்கையில் எங்கும் சாமியா நிற்கிற எல்லையில். பிள்ளையாரு பட்டியிடா, பிள்ளையாரு சாமியிடா, கூடி வந்து கும்பிடுறோம் நாங்க. நம்பிக்கை நாயகரு தும்பிக்கை நாயகரு எல்லையிலே நிற்கிறீங்க நீங்க. அழகா எல்லையிலே நிற்கிறீங்க நீங்க.